நமச்சிவாய் ஆவணி மாத ராசி பலன் முதல்ல கிரக நிலவரம் இந்த ஆவணி மாதம் கிரக அமைப்புகள் எப்படி இருக்குன்றத பார்த்துருவோம் ஏன்னா அந்த கிரகத்தை அடிப்படையாக கொண்டு தான் நம்ம பார்க்க போகிறோம் முதல்ல இந்த ஆவணி மாதத்தில் இரண்டு கிரக மாற்றங்கள் மூன்று கிரக மாற்றங்கள் கூட நிகழ்ந்திருக்குன்னு தான் சொல்லணும் ஒன்று சுக்கர பகவான் சுக்கரன் வந்து கடகராசியில் சஞ்சரிக்கிறார் இந்த மாதம் முழுவதும் ஒரு பெரிய நன்மை என்னன்னு கேட்டிங்கன்னா முழுமையான கிரகமாக முழுமையான சுபத்துவம் வைத்த அந்த சூரிய பகவான் தலைவனாக விளங்கக்கூடிய சூரியன் இந்த ஆவணி மாதம் முப்பது நாட்களும் தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெற்று சிம்ம ராசியில் சஞ்சாரம் செய்கிறார் அப்போ ஏறக்குறைய ஒரு வருஷத்துக்கு பிறகு சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான காலம் காரணம் என்னன்னா ஆதித்யாதி நவகிரகங்கள்ல ஆதித்யாதி நவகிரகங்கள்ல தலைமை பொறுப்பேற்று நடத்தக்கூடிய ஒரு கிரகம் எதுனா அது சூரியன் தான் பேஸ் பண்ணி தான் வான் மண்டலமே இருக்கு அப்படி கூட சொல்லலாம் சூரியனும் சிவபெருமானும் ஒன்றுன்னு கூட நம்ம சொல்லலாம் சொந்த ஆட்சி பலம் பெறுகின்ற போது அதுக்கு பவர் வந்து சொல்லி அடங்காது அற்புதமான முறையில் சொந்த வீட்டில் அமைகிறார் அவரோட கேதுவும் புதனும் இணைகிறார்கள் அதே போல கண்ணியில் இருக்கக்கூடிய செவ்வாய் இந்த கண்ணியில் இருக்கக்கூடிய செவ்வாயால் நிறைய மீன் விரயங்கள் அடுத்த அடுத்து அடுத்து செலவுகள் நிறைய அன்பர்கள் சொல்வதற்கு கையில் காசு நிற்கவே மாட்டேங்குது எனக்கு கையில் காசு நிற்கவே மாட்டேங்குது அதுவும் போன மாதம் இந்த மாதம்லாம் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கடுமையான வறட்சி சாமி எவ்வளோ வந்தாலும் அடுத்து அடுத்து செலவாகிட்டு போயிடுச்சு சாமி கையில ஒன்றுமே நிற்கவே இல்லை ஒரு இவி செலவு வந்தது ஒரு ஏசி ரிப்பேர் ஆச்சு அல்லது வேற ஏதோ எலக்ட்ரிக்கல் ப்ராப்ளம் வந்தது அல்லது பூமி ரிலேட்டடாக வீட ஒரு ரெனோவேஷன் செஞ்சேன் இல்லை வீட்டில் ஒரு ஹோம்ஒர்க் பண்ண பூஜை பண்ணேன் இல்லை அந்த ஒரு சின்னதாக டைல்ஸ் ஒன்று உடஞ்ச எடுத்து போட்டாங்க இப்போ அந்த பூமி சார்ந்து வீட்டுக்கு எதாவது ஒரு வீண் செலவு வீண் விரயம் ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் ஐம்பதாயிரம் ரூபாய் காலி அப்போ இது போல் கையில் காசு தங்காமல் இருப்பது இதெல்லாம் அந்த கண்ணியில் இருக்கக்கூடிய சந்தாய் இதே ஒரு கம்பெனி பெரிய அளவில் ஒரு கம்பெனி அப்படின்னாக்கா அங்கேயும் இதே தான் ட்ரையான ஒரு சூழ்நிலைகள் இருக்கும் அப்போ இந்த சூழ்நிலைகள் எல்லாம் எந்த மாதம் போகுது சூரியன் அற்புதமான முறையில் இருக்காங்க என்னன்னாக்கா சூரியன் கேது எடுத்து மாட்டிக்கிட்டார் சூரியன் தனித்து இருப்பாரே நம்ம எதிர்பார்க்கலாம் அவர் கேதுவோடு இணைந்ததால் குறிப்பிட்ட ஒரு சில ஜாதகர்களுக்கு மட்டும் அல்லது குறிப்பிட்ட ராசிகளுக்கு மட்டும்தான் நல்ல பலன்கள் கிடைக்க போகுது ஸோ இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு என்ன நடக்க போகுது என்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழும் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தி ஆகுமா நீங்க மனசுல நினைச்சிருக்கிற ஒரு சில விஷயங்கள் நல்ல காரியங்கள் கை கூடுமா இந்த கேள்விகளுக்கெல்லாம் ரொம்ப ப்ரீஃபாக டீட்டெயிலாக ஒவ்வொரு ராசிக்கும் ஆவணி மாத ராசி பலனை பார்க்கலாம் பாருங்கள் அன்பார்ந்த கும்பராசி அன்பர்களே அற்புதமான கால நேரம் கும்பராசியை பொறுத்தவரையிலும் கை கொடுக்கக்கூடிய மாதம் ஆவணி மாசம் சாமி கும்பராசி ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவான் சும்மா இல்லை ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவான் சும்மா இல்ல சாமி தேவையில்லாத அவப்பெயர்கள் தேவையில்லாத பிரச்சனை எல்லாம் வெள்ளடிச்சு கூப்பிட்டு வந்துடுறார் நாமெல்லாம் வீட்டில் சும்மா உட்கார்ந்துருந்தா கூட நம்பிக்கையா நாம எங்க அதிகமா அன்பு வைக்கிறோமோ அதிகமா நம்ம எங்க நம்பிக்கை வைக்கின்றோமோ அந்த இடத்துல தான் அந்த ராகு போய்க்கு எடுத்துகிட்டு வந்துடுறார் அதே போல ராகுவால் அதிகம் பாதிப்புகளை சந்தித்த கும்பாராசி அன்பர்களே முன்னெல்லாம் கூட சனி இருந்தப்பெல்லாம் கூட எனக்கு பரவாயில்லைங்க சாமி இப்போ அந்த ஒரு மூணு மாதமா ஏப்ரல் மே ஜூன் ஜூலை இந்த ஒரு மூணு நாலு மாதமா எனக்கு அதிகமான கஷ்டமாக இருக்கு என்று சொல்லக்கூடிய என்னால் சமாளிக்கவே முடியலைங்க சாமி இந்த ஜூன் ஜூலை ஏப்ரல் மாதம்லாம் அது மூணு மாதமாக தான் சாமி ரொம்ப மோசமாக இருக்குது அப்படின்னு அதிகம் வருத்தப்படக்கூடிய ராகு இந்த பயத்தை காட்டுவார் ஒரு பக்கம் ஏற்கனவே பல பாதிப்புகளை சந்திச்சவங்கெல்லாம் விட்டுடுவார் நீ தான் போ சந்தோஷமா இருப்போம் என்னை எடுத்து கலை பண்ண நீ ஃப்ரீயா இருந்துருக்கியா நீ வந்து உட்கார் உட்காருங்க முன்னாடி உட்காரு அப்போ இந்த ராகு என்ன செய்வாருன்னா மனசுல எப்பொழுதும் ஒரு பயத்தை கொடுத்து கொண்டே இருப்பார் இது தெரிஞ்சுருமோ இது வந்துடுமோ மேல இருந்து இந்த சீலிங் விழுந்துருமோ நடக்காத விஷயங்களை கூட நடந்துடுமோ என்ற பயம் இருக்கும் ஒரு சாதாரண உடல்நிலை ஆரோக்கிய குறைவு ஒரு ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கு ஒரு கால் வலியா இருக்கலாம் கை வலியா இருக்கலாம் படுத்தா தூக்கம் வராம இருக்கலாம் அப்ப அந்த மாதிரி எல்லாம் ஒரு உடல்நிலை ஆரோக்கிய குறைவு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் உடனே அவங்களுக்கு மரண பயம் வந்துடும் நமக்கு எதோ நடந்துருமோ சாமி நான் புழைப்பனா எனக்கு இன்னும் ஆயுள் பாவம் எப்படி இருக்கு அப்ப இந்த பயத்துக்கு என்ன காரணம் ராகு அதே போல நிறைய பணங்காசுகள் வீண் விரயம் ஏமாறுதல் வெளிநாட்டுக்கு போகிறான்னு பணம் கட்டி ஏமாறுறது சீட்டு கட்டி ஏமாறுறது அல்லது ஃபண்டு கட்டி ஏமாறுறது இல்ல ஃபண்டு பிடிச்சி சீட்டு பிடிச்சி ஏமாறுவது நிறைய பேர் கம்பெனிக்காரங்க தான் ஏமாந்து போயிருக்கான் சீட்டு பிடிச்சவங்க ஃபண்டு பிடிச்சவங்க தான் அதிகமான பாதிப்பு கட்டினவங்க பத்து பேர்னா நாலு பேர் ஒழுங்காக கட்டியிருப்பான் ஆறு பேர் ஏமாத்திருப்பான் இவன் எங்க போவோம் ஆறு பேர் காசுக்கு அப்ப அந்த மாதிரி பணம் ட்ரான்சாக்ஷன்ஸ் சம்பந்தப்பட்டது sectors、செக்டர்ஸ் ஃபைனான்ஸ் செய்யக்கூடியவர்கள் பணங்காசு கொடுக்கல் வாங்கல் அந்த தொழில் செய்யக்கூடியவங்க இன்ட்ரெஸ்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க இப்போ இவங்கெல்லாம் இந்த கும்பாராசியில் ஆசிரியர் பெருமக்கள் ஆசிரியர் பெருமக்கள் அதே போல் ஃபார்மா இண்டஸ்ட்ரி ராகு இல்லையா ஃபார்மா இண்டஸ்ட்ரி லேபு வச்சு நடத்தக்கூடியவர்கள் எக்ஸ்ரே மெடிசன்ஸ் சின்ன சின்ன ஹாஸ்பிட்டல்ஸாக இருக்கலாம் பெரிய கார்பரேட் நிறுவனங்களாக இருக்கலாம் ஹாஸ்பிட்டல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள் டாக்டர்ஸ்லாம் கொல்லிமலையிலிருந்து ஒரு டாக்டர் பேசுகிறாங்க கொல்லிமலையில் இருக்கிறோம் சார் எங்களை கொல்லிமலையில் தனியாக காலேஜஸ் இருக்குது அது போக அங்கே ஹாஸ்பிட்டல்ஸ் வச்சிருக்கிறோம் ஆனால் பாருங்க ஒரு அசட் ப்ராப்ளம் அவங்களுக்கு அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் பீப்புள்ஸ்லாம் கொஞ்சம் சேர்ந்து அந்த சொத்தை அபகரிக்க பார்க்குறாங்க பட் ப்ராப்பராக இவருட்டு எல்லாமே இருக்கு புதுசாக இல்லாத ஒரு டாக்குமெண்ட்டை கொண்டு வந்து வச்சுட்டு அது மெயின் ஒரு இந்த சொத்தை பறிக்க பார்க்குறாங்க நீங்க வாங்க சாமி கண்டிப்பா வந்து இங்க வந்து தங்குங்க ஒரு ரெண்டு நாள் வந்து தங்கிட்டு போங்க அப்படின்னு கூப்பிட்றாங்க நீங்க வந்துட்டு போனாலே பிரச்சனை சரியாயிடும் சாமி உங்க கால் பட்டாலே போறோம் வாங்க அப்படின்றாங்க அப்ப அது போல தொழில் செய்யக்கூடியவர்கள் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய மெயினா ஹாஸ்பிட்டல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள் டாக்டர் பெருமக்கள் ராகுடைய தொடர்பு ராகு சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவர்கள் கெமிக்கல் இண்டஸ்ட்ரி கெமிக்கல் எங்கெல்லாம் கெமிக்கல் இருக்கோ உரமா இருக்கலாம் பெயிண்டா இருக்கலாம் புரிதுங்களா மருந்துகளாக இருக்கலாம் உரமாக இருக்கலாம் அப்ப கெமிஸ்ட் கெமிக்கல் இண்டஸ்ட்ரி பார்மா இண்டஸ்ட்ரி மெடிக்கல்ஸ் பார்மா மார்க்கெட்டிங் அதே போல லேப் அதே போல சினிமா துறை அது சின்ன திரையாக இருக்கலாம் பெரிய திரையாக இருக்கலாம் சினிமா துறையில் கேமரா மேனாக இருக்கலாம் இல்லை கேமரா வாடகை கூடக்கூடியவங்களாக இருக்கலாம் லைட்ஸ் ஏதாவது அதுவும் வெளிச்சம் தானே பல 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 இருந்தாலே ராக் தானே லைட்ஸ் அந்த யூனியனாக இருக்கலாம் கேமரா யூனியனாக இருக்கலாம் அவுடோர் யூனிட்டாக இருக்கலாம் ப்ரொடியூசராக இருக்கலாம் மேக்கப் இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம் நடிக்கக்கூடியவர்களாக இருக்கலாம் கலைத்துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம் கலைத்துறை எதில் வேண்டுமானாலும் இருக்கலாம் இப்போ இந்த மாதிரி நீங்க எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் ராகு சம்பந்தப்பட்ட தொழில்கள் எல்லாமே ஏன் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அடுக்குமாடி குடியிருப்புகள் பாம்பு மாதிரி ஒரு சொருப்ப மேல போடுறது விஸ்வரூபம் எடுக்கிறது கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டு அதே போல இந்த விங் செக்டர்ஸ் இருக்குல்ல அதுவும் ஒரு ஆகு கேது தான் விங் செக்டர்ஸ் அது சார்ந்த பிஸ்னஸ் டிரான்ஸ்ஃபார்மர்ஸ் டிரான்ஸ்ஃபார்மர்ஸ் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள் லிஃப்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள் எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் இபி செக்டர்ஸ் அது சார்ந்த பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க அது சார்ந்த கடைகள் வச்சுருக்கக்கூடியவங்க ஷோரூம்ஸ் வச்சுருக்கக்கூடியவர்கள் இப்போ இது எல்லாமே ராகுவுடைய காரகத்துவம் ஆமாம் இந்த மாதிரி நிறைய ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒரு ஒரு தொழிலாக நம்ம சொல்லிகிட்டே போகலாம் அப்ப நீங்க எந்த ஒரே வரியில சொல்லணும்னா இந்த மாதிரி ராகுடைய தொழிலில் நீங்க எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் கும்பராசி என்பர்களே உங்க தொழில இருந்து வரக்கூடிய அந்த கஷ்ட நஷ்டங்கள் விலகும் உங்க தொழில லாஸ் இருந்திருக்கலாம் ஏமாற்றங்கள் இருந்திருக்கலாம் பல கோடி நஷ்டங்கள் இருந்திருக்கலாம் எப்போ நீங்கள் இந்த நல்ல செய்தி உங்க காதல விழுதோ இனிமே உங்களுக்கு நல்ல நேரம் உங்களுக்கு ஒரு நல்ல குருமார்கள் கிடைப்பாங்க அவங்க மூலியமா நல்ல முன்னேற்றம் இருக்கும் வருமானம் அதிகரிக்கும் மெயினா நான் சொன்ன அந்த தொழில் அமைப்புகள்லாம் உங்களுக்கு ஏதேனும் கஷ்டங்கள் இருக்குமே நீங்க சொல்றது கரெக்ட் தான் சாமி நான் இந்த பிசினஸ் தான் பண்ண சினிமா துறையில் தான் இருக்கேன் நான் ஆக்டராக இருக்கேன் எனக்கு வந்து படமே இல்லை எனக்கு வந்து வருமானமே இல்லை ரொம்ப நாள் ஆகுது சாமி நான் கொஞ்சம் ஆக்டிவேட் ஆகும் எனக்கு ஒரு புதிய தொழில் கிடைக்கணும் நல்ல சான்ஸ் கிடைக்கணும் இந்த மாதிரியெல்லாம் சொல்லக்கூடிய கும்பராசி என்பர்களே நீங்கள் குடும்ப பெண்களாக இருந்தாலும் சரிதான் கணவன் மனைவியாக இருக்கலாம் காதலர்களாக இருக்கலாம் அப்ப யாராக இருந்தாலும் கும்பராசியாக இருப்பீர்களேயானால் இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு அரசாசியான மாதமாக அமையும் பயம் விலகும் நன்மை நடக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு உங்களுடைய கேள்விகளுக்கு உங்க பிறப்பு ஜாதகம்தான் முக்கியம் பதில் பேசும் தீர்மானிக்கும் நன்றி நமச்சிவாயம் ஜெய வராகி ஜெய் ஜெய்வ